அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை அறுபத்தி மூன்று பாடங்கள் முடிந்து அறுபத்தி நான்காவது பாடத்தை இன்று நாம் துவங்க. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் நாம் ஃபேல தஅஜுப், தஅஜுபுடைய ரெண்டு ஃபேல்களை பற்றி உதாரணங்களையும் அதோடைய ஆய்வுகளை முன்ன சுருக்கமும் அதே போல் உதாரணங்களும் அதே போல் ஆய்வு பாதி வரை பார்த்து உள்ளோம். வாருங்கள், தொடர்ந்து இன்று அந்த ஆய்வை இன்று நாம் தொடருவோம். வைதா தஅம்மல்த அம்சிலத ஃபி தாயிஃபதி சானியதி, இரண்டாவது பகுதியிலே உள்ள அந்த உதாரணங்களை நீ சிந்தித்தால் ரஅய்த நீ பார்த்திருப்பாய், அன்னஹா நிச்சயமாக அந்த உதாரணங்களாகிறது தஸ்தமிலு உள்ளடக்கி இருக்கும் அலா மசாதிரி அலா மசாதிர மஸ்தர்களின் மீது பொதிந்திருக்கும் என்பதை நீ பார்த்திருப்பாய். நிச்சயமாக அந்த ஃபேல்கள் அந்த உதாரணங்கள் எல்லாம் மஸ்தர்களின் மீது பொதிந்திருப்பதை நீ பார்த்திருப்பாய். ஹிய அந்த மஸ்தர்கள் ஆகிறது இஸ்திஹாம் வ கவுனு இஸ்திஹாமுன் வ கவுனுன் வ ஹுல்ரத்துன். அப்ப அந்த மஸ்தர் என்னென்ன? இஸ்திஹாம், கவுனு, வ ஹுல்ரத். சரியா? ஆமா, பார்த்தோம்ல. இங்க பாருங்க, மேல இஸ்திஹாம் இருக்கா? இஸ்திஹாம் ஒரு மஸ்தர், கவுன்ன்றது ஒரு மஸ்தர், ஹுல்ரத்துன்றது ஒரு மஸ்தர். அப்ப இந்த மஸ்தரை பொதிந்திருக்குல்ல ரெண்டாவது பகுதி, அதான் சொல்றாங்க. அப்ப பாருங்க, வ அஃஆலு ஹாதிஹில் மசாதிரி, இந்த மஸ்தர்களின் ஃபேல்களாகிறது ஹிய அந்த ஃபேல்களாகிறது இஸ்தஹம வ கான வ ஹதிர. இஸ்தஹமவாக இருக்கும், இன்னும் கானவாக இருக்கும், ஹதிரவாக இருக்கும். இஸ்திஹாமுடைய ஃபேலு இஸ்தஹம, அதோடைய மஸ்தர் அது. கவுனு அதோடைய ஃபேல் என்ன? கான. ஹுல்ரத் அதோடைய ஃபேலு ஹதிர. வலம்மா கான குல்லு ஃபேலி மின் ஹாதிஹி, இந்த இந்தனா இந்த மூணு, ஓகேவா? இந்த மஸ்தர்களிலிருந்து உள்ள ஒவ்வொரு ஃபேலும் ஆன பொழுது லைச ஜாமிஅன் அஷ்ஷுரூத சமானியத்த, எட்டு நிபந்தங்க நிபந்தனைகளை ஒன்று கூட்டத கூட்டியதாக இல்லை என்று ஆன பொழுது, இப்ப இந்த இந்த மூன்று மஸ்தர்களிலிருந்து மஸ்தர்களிலிருந்து ஒவ்வொரு ஃபேலும் எட்டு நிபந்தனைகளை ஒன்று கூட்டியதாக இல்லை என்று ஆன பொழுது லம் யகுனி தஅஜ்ஜுபு மின்ஹா, அந்த மூன்று ஃபேல்கள் இந்த மூன்று இருக்குல்ல, இஸ்திஹாம், கவுனு, இது இருக்குல்ல, அதோடைய ஃபேல்கள் தானே. இந்த ஃபேல்களில் இருந்து தஅஜுப் ஆகாது. ஆஹ் இப்ப ஃபேல் இப்ப இப்படி ஆயிருச்சுல, எட்டு நிபந்தனைகளை ஒன்று கூட்டியதாக இல்லைல்ல, அதனால லம் யகுன் ஆகவில்லை, மின்ஹா அந்த ஃபேல்களிலிருந்து தஅஜுப் ஆகவில்லை, முபாஷரத்தன் நேரடியாக ஆகவில்லை. கமா தரா ஃபில் அம்சிலதி உதாரணங்களை நீ பார்ப்பதைப் போல நேரடியாக அந்த ஃபேல்களிலிருந்து தஅஜுப் ஆகவில்லை. ஏன்? எட்டு நிபந்தனைகள் அது ஒன்று கூட்டியதாக இல்லை, அதனால நேரடியாக என்ன செய்யவில்லை, அதிலிருந்து தஅஜுப் ஆகவில்லை, அந்த ஃபேல்களிலிருந்து தஅஜுபுடைய வசன் ஏற்படவில்லை. நம்ம உதாரணம் பார்த்தோம், என்ன செய்யல, அஃஅலவுக்கு இந்த ஃபா கலிமால இந்த அஃஅல அந்த ஃபா இல்லாமல இந்த இஸ்தஹமா போய் செட் பண்ணோமா? இல்லையே. கவுனை போய் அந்த அக்கான என்ன சொன்னோமா? சொல்லல. ஹுல்ரத்தை போய் அஹ்லர அஃஅல அஹ்லர அப்படின்னு மாத்தணுமா? இல்ல. அதே போல கவுனுக்கு அக்கான அக்கானன்னு மாத்தணுமா? இல்ல. அதே போல இங்கேயும் நம்ம இதுலயும் நேரடியா என்ன செய்யல, தஅஜுபுடைய வசன்ல நம்ம கொண்டு வரல. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க என்ன சொல்றாங்கன்னு. ஆஹ் வலிஹாதா இதன் காரணமாகத்தான் தவஸ்ஸல்னா நாம் சேர்த்தோம், இல தஅஜுபி தஅஜுபின் பக்கம் சேர்த்தோம், பிமா அஷத்த மா அஷத்த என்பதை கொண்டு சேர்த்தோம், அவு அஷ்தித் மா அஷத்த அல்லது அஷ்தித் என்பதை கொண்டு தஅஜுபின் பக்கம் நாம் சேர்த்தோம். வா நஹ்விஹிமா அவ்விரண்டை போன்றதை கொண்டு, அதான் அஸ்அப் மா அஸ்அப அஸ்இப் அதுக்கு உதாரணம். அவ்விரண்டை போன்றனா அஷத்த அஷ்திது அது அவ்விரண்டை போன்ற அஸ்அப அஸ்இப். சரியா? அது அப்ப மா அஷத்த அல்லது அஷ்திதோ இல்லது அவ்விரண்டை போன்றதை கொண்டு தஅஜுபின் பக்கம் நாம் சேர்த்தோம். சும்மா பிறகு அத்தைனா நாம் கொண்டு வந்தோம், பாத தாலிக்க அதற்கு பிறகுனா இந்த மா அஷத்தவோ அஷ்திதுக்கு பிறகோ நாம் கொண்டு வந்தோம், பி மஸ்தரி ஃபெஅலி பி மஸ்தரில் ஃபெஅலி ஃபெஅலுடைய மஸ்தரை கொண்டு வந்தோம், சரீஹன் வெளிப்படையாக நேரடியாக, அதாவது சரீஹன்னா நேரடியான மஸ்தர், மஸ்தரி அவ்வல் இல்ல, மஸ்தரே சாரி நேரடியா அதுக்கு மஸ்தருடைய அர்த்தம் தான் இருக்கு. இப்படி நேரடியான தெளிவான ம ஃபெஅலுடைய மஸ்தரை கொண்டு நாம் அதற்கு பிறகு, அதாவது மா அஷத்த அஷ்தத்துக்கு பிறகு நாம் கொண்டு வந்தோம். வலனா நமக்கு இருக்கிறது அந்நத்திய நம்மளுக்கு கூடும்னு அர்த்தம். வலனா நமக்கு கூடும், அந்நத்திய பிஹி அந்த மஸ்தரை கொண்டு வருவது நாம் கொண்டு வருவது கூடும், அவ்வலன் தவீலாக்கப்பட்டதாக. அப்ப தவீலாக்கப்பட்டதாக விவரிக்கப்பட்டதாக நாம் கொண்டு வருவதும் கூடும். அப்ப முலாரியான ஒரு ஃபேலை கொண்டு வந்து அந்த அண்ணை வச்சு நம்ம என்ன செய்யலாம், விவரிக்க தவீல் செய்யப்பட்டதாக மஸ்தரை த மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கப்பட்டதாக நம்ம கொண்டு வரலாம். அப்ப இஸ்தஹாம்னு வந்துச்சுல, இந்த இஸ்திஹாமுடைய இடத்துல நீங்க என்ன செய்யலாம்? அன் போட்டு ஐ எஸ்தஹிம, ஐ எஸ்தஹிம என்று கூடு கொண்டு வர்றது உங்களுக்கு கூடும். அப்ப அது மஸ்தரே முஅவ்வல். முலாரிக்கு என்ன செய்யறோம்? மஸ்தருடைய அர்த்தத்தை கொடுக்குறோம். ஏன் அன் மஸ்தரியா நுழைஞ்சனால அந்த முலாரியுடைய அர்த்தத்தை தூக்கிட்டு மஸ்தருடைய அர்த்தமா மாத்தி விட்டுரும். அதான் என்னது? மஸ்தரே முஅவ்வல். அப்ப கவுனன்னு மஸ்தரே சரிஹு யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி மஸ்தரே முஅவ்வலான ஐ யகூன அன் போட்டு அதுக்குமா யகூன போட்டு ஐ யகூனன்னு மஸ்தரே முஅவ்வலையும் யூஸ் பண்ணலாம். ஹுல்ரத்துடைய இடத்துல ஆஹ் ஹுல்ரத்துன்னு யூஸ் பண்ணலாம். அதே போல ஐ யஹ்லுரன்னு அது மஸ்தரே முஅவ்வலும் நம்ம என்ன செய்யலாம்? யூஸ் பண்ணலாம். சரியா? ஆ பாருங்க, அடுத்து கடைசி பகுதிக்கு நம்ம வந்தாச்சு. வபின் நதுரிலா அம்சிலத்தி தாயிஃபத்தில் அஹீரத்தி, கடைசி பகுதியின் உதாரணங்களின் பக்கம் சிந்திப்பதை கொண்டு நரா நாம் பார்ப்போம். அண்ணனா நிச்சயமாக நாம் லம் நஸ்ததி அத்-தஅஜ்ஜுப மினல் ஃபஅலில் மப்னியி லில் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கென்று அமைக்கப்பட்ட ஃபஅலிலிருந்து தஅஜ்ஜுபுக்கு நாம் சக்தி பெறவில்லை என்பதை நாம் காண்கிறோம். அப்ப கடைசி பகுதியின் உதாரணங்களின் பக்கம் நாம் பார்க்கும் சமயத்தில் என்ன கருதுகிறோம்? மப்னி மஜ்ஹூலுக்கென்று அமைக்கப்பட்ட ஃபஅலுக்கு தஅஜ்ஜுப் ஆச்சரியப்படுவதற்கு நாம் சக்தி பெற மாட்டோம். முபாஷரத்தன் நேரடியாக ஆச்சரியப்படுவதற்கு சக்தி பெற மாட்டோம், சக்தி பெறவில்லை என்பதை நாம் காண்கிறோம். வஹுவ இன்னும் அந்த மப்னி மஜ்ஹூல், அந்த ஃபஅல் மப்னி மஜ்ஹூல் என்பதாகிறது யுஆக்கபுவா இருக்கும். அப்ப ஹுவன்றது இந்த இந்த இருக்குல்ல அல் ஃபஅல் மப்னியுல் மஜ்ஹூல், மஜ்ஹூலுக்கென்று அமைக்கப்பட்ட ஃபஅல், அந்த ஃபஅல் ஆகிறது யுஆக்கபுவா யுஆக்கபுவா இருக்கும். வலா மினல் ஃபஅலில் மன்ஃபி, அதே போல் நஃபீ செய்யப்பட்ட இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த நஃபீ செய்யப்பட்ட ஃபஅலில் இருந்தும் நேரடியாக ஆச்சரியப்படுவதற்கு நாம் சக்தி பெறவில்லை என்பதை தஜுப், அதாவது தஜுப்னா ஆச்சரியப்படுவதற்கு நாம் சக்தி பெறவில்லை என்பதை நாம் காண்கிறோம். அப்ப மப்னி மஜ்ஹூல் ஃபஅல் மப்னி மஜ்ஹூலுக்கும் நஃபி ஃபஅல் மன்ஃபியிலிருந்தும் தஜுப் நேரடியாக தஜுப் பெற செய்வதற்கு என்ன செய்யவில்லை, நாம் சக்தி பெறவில்லை என்பதை காண்கிறோம். வஹுவ அந்த ஃபஅல் மன்ஃபி ஆகிறது லா யஸ்துகு, லா யஸ்துகு நஃபி தானே, இங்க லா வந்திருக்குல்ல. நீதாலிக்க அதன் காரணமாக நேரடியாக நாம் தஜுப் ஆச்சரியப்படுவதற்கு சக்தி பெறாததின் காரணமாக லஜஅனா நாம் ஒதுங்கினோம் இலா ஃபஅலி தஅஜுபின் முசாஇதின், உதவி செய்யக்கூடிய தஅஜுபுடைய ஃபஅலின் பக்கம் நாம் உதவினோம், நாம் ஒதுங்கினோம். அப்ப உதவி செய்யக்கூடிய தஅஜுபுடைய ஃபஅல் அதை நாம் என்ன செய்தோம், அதன் பக்கம் ஒதுங்கினோம். அத்தைனா பஅதுஹு, அப்ப தஅஜுபுடைய ஃபஅலுக்கு உதவி செய்யக்கூடிய ஏதோ ஒரு ஃபஅல் நம்ம கொண்டு வரணும். இங்க அக்குபஹா லர்ரன் கொண்டு வந்தாங்களே, இதான் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. மா அக்பஹ மா அல்லரன்னு கொண்டு வந்தாங்களே, இது அது இல்லாம வேற ஏதாவது ஃபேல் கூட நம்ம கொண்டு வரலாம். ஆனா நம்மளுக்கு அது என்ன வரணும், அதுக்கு அர்த்தம் சரியாக வரணும். இப்ப தண்டிக்கப்படுவது எவ்வளவு மோசமாக இருக்கிறது. அப்ப இங்கேயே நம்ம வேற அர்த்தம் வைப்போமே, அல் பரீஉன்றது அப்ப நிரபராதி சரியான தீர்ப்பு வழங்கப்படுவது எவ்வளவு நல்லதாக இருக்கிறது. இப்ப நல்ல தீர்ப்பு வழங்கப்படுவது எவ்வளவு நல்லதாக இருக்கிறது அப்படின்னு நல்லதாக இருக்கிறது அதை கூட இங்க கொண்டு வரலாம். இப்ப நல்ல தீர்ப்பு வழங்கப்படுவது அதுக்கு என்ன செய்யணும், நல்லதாக இருக்கிறது தானே சொல்லணும். அக்குபக அருவருப்பாக இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப நல்லதாக இருக்கிறது அஹ்சன மா அஹ்சனன்னு சொல்லி என்ன செய்யலாம், அதுக்கு கொண்டு வரலாம். ஆஹ் அப்ப எதுக்கு நம்ம எதை பார்த்து ஆச்சரியப்படுறோமோ அதுக்கு தோதுவா என்ன செய்யணும், வேற ஒரு ஃபேல நல்லதா இருந்துச்சுன்னா அஹ்சனை கொண்டு வரலாம், அருவருக்கத்தக்கதாக கெட்டதா இருந்துச்சுன்னா அக்பஹ அலர்ன்னு கொண்டு வரலாம், அஷா. அப்ப இந்த மாதிரி நமக்கு தோதுவான ஒரு ஃபேலை அதுக்கு என்ன செய்யணும், வேறொரு ஃபேலை நம்ம எதை பார்த்து ஆச்சரியப்படுறோமோ அதுக்கு தோதுவான ஒரு ஃபேலை அந்த மூன்று எழுத்துடைய அந்த ஃபேலை என்ன செய்யணும், நம்ம அந்த வசன்ல வச்சு அமைக்கணும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, அத்தைனா பாதஹு, அந்த தஜுபுக்கு உதவக்கூடிய ஃபேல் பிறகு நாம் கொண்டு வருவோம். பி மஸ்தரில் ஃபேலி, ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு வருவோம். அவ்வலன் லைச கைரு, ஆஹ் மற்றது இல்லாமல், அதாவது மஸ்தரை முஅவ்வல் இல்லாமல், மஸ்தரை முஅவ்வல் இல்லாத மற்றது இல்லாமல் முஅவ்வலாக தவில் செய்யப்பட்ட நிலையிலே ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு அந்த ஃபேலுக்கு பிறகு, அதாவது தஜுபுடைய தஜுபுடைய ஃபேல் உத தஜுபுக்கு உதவி செய்த அந்த ஃபேலுக்கு பிறகு ஃபேலு ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு வருவோம். தவில் செய்யப்பட்ட நிலையில் தான் கொண்டு வருவோம். லைச கைர்னா தவில் செய்யப்பட்ட நிலையில் மட்டும்தான் கொண்டு வருவோம். லைச கைருக்கு பக்கத்துடைய அர்த்தம் கொடுங்க. அப்ப தவில் செய்யப்பட்ட நிலையிலே மட்டும்தான் ஃபேலுடைய மஸ்தரை அதற்கு பிறகு நாம் கொண்டு வருவோம். நம்ம சொன்னல தவில் செய்யப்பட்ட நிலையில மட்டும்தான் கொண்டு வரணும். சரியா? மற்ற நிலையில என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. மஸ்தரை சரியா கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அண்ணனா ஏனென்றால் நிச்சயமாக நாம் லவ் அத்தைனா பி மஸ்தரின் சரீஹின், தெளிவான மஸ்தரை கொண்டு, அதாவது நேரடியாக மஸ்தருடைய அர்த்தம் தான் அதுக்கு இருக்குதுல்ல, அந்த மஸ்தருக்கு என்ன செய்வாங்க, மஸ்தரை சரீஹின்வாங்க. இப்ப தெளிவான மஸ்தரை கொண்டு நாம் கொண்டு வந்தோம் என்றால் லம் எதுஹர் வெளிப்படாது, லிஸ்ஸாமிஇ கேட்பவருக்கு வெளிப்படாது, அன்னனா நிச்சயமாக நாம் நத்தஅஜ்ஜபு மின் இஹ்தா சிஃபாத்தில் ஃபிஅலில் மப்னியி லில் மஜ்ஹூலி அவில் மன்ஃபியி.
மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்ட ஃபேலோ அல்லது மன்ஃபியான ஃபேலுடைய தன்மைகளிலிருந்து ஒன்றிலிருந்து தன்மைகளின் ஒன்றிலிருந்து நாம் நிச்சயமாக நாம் ஆச்சரியப்படுகிறோம் என்பது கேட்பவருக்கு வெளிப்படாது. அப்படிதானே? இப்ப மேல சரிஹா கொண்டு வந்துட்டோம்னா, நான் சொன்னல இக்காப்னு சொல்லிட்டோம்னா தண்டனை அப்படின்னு தான் அர்த்தம் வைப்பாங்களே தவிர, ஏன்னா அதான் ஃபேமஸா இருக்குது, அதுக்கு என்ன மஜ்ஹூலுடைய அர்த்தம் வைக்கலாம் என்றாலும் கூட அதிகமா இக்காபு மஸ்தரா படிச்சுக்கும் பொழுது என்னதான் வரும். அதே போல சிதுக்கன் அப்படின்னு நம்ம சிதுக்கன் இதுக்கு மஸ்தருடைய அர்த்தம் கொடுத்தா உண்மை ஆஹ் அப்படின்னு வைப்பாங்க. உண்மை இல்லைன்னு அர்த்தம் வைக்க மாட்டாங்க. லா எஸ்துக்கொல்ல. அப்ப மன்ஃபியோடைய அர்த்தம்ன்றது அந்த மஸ்தர்ல கிடைக்காது. ஆனா அதே மஸ்தரே முஅவ்வல்ல அது கிடைக்கும். மஜ்ஹூலுடைய அர்த்தம் கிடைக்கும், மன்ஃபியோடைய அர்த்தம் கிடைக்கும். அதே இங்க அல்லாஹ் யஸ்துக்கு பதிலா மஸ்தரே சரி சிதுக்கன் அப்படின்னு போட்டு பாருங்க, உண்மைன்னு தான் அர்த்தம் கொடுப்போம், உண்மை இல்லைன்னு என்ன வராது, அர்த்தம் வராது. அதே போல இக்காபுக்கு தண்டனை அப்படின்னு அர்த்தம், தண்டிக்கப்படுவது அப்படின்னு மஜ்ஹூலான அர்த்தம் வரும் என்றால் ரெண்டுமே வரும். எது என்று அந்த சாமிக்கு புரியாது. அதனால் தான் என்ன செய்யவில்லை, நேரடியான மஸ்தராக இங்கு கொண்டு வருவது இல்லை. சரியா? நேரடியான மஸ்தராக இங்கு கொண்டு வருவது இல்லை. ஓகேவா? இதோடைய பஹஸ் முடிந்து விட்டது. அல் கவாயிது கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். அதனால் இன்று காயிதாக்களை மட்டும் படிப்போம். நாற்பத்தி இரண்டாவது காயிதா நஹுல்வாலி கிதாப். இது ஆரம்பித்திலிருந்து முஜுசுல் அவ்வலில் இது ஆரம்பித்ததிலிருந்து இப்போ நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தை நாம் படிக்க இருக்கின்றோம். சட்டங்கள் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்டம் லி தஅஜுபி, தஅஜுபுக்கு இருக்கிறது. அதாவது தஅஜுபுக்கு ஆச்சரியப்படுவதுன்னு அர்த்தம். நீங்க தஅஜுப்னே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? தஅஜுபுக்கு இருக்கிறது சீகத்தானி, இரண்டு சீகாக்கள் இருக்கிறது. ஹுமா, அந்த ரெண்டு சீகாவாகிறது மா அஃஅலஹு வ அஃஇல் பிஹி. மா அஃஅலுஹுவா இருக்கும், வ அஃஇல் பிஹியாக இருக்கும். இந்த வசன்ல தான் நம்ம என்ன செய்யணும், இந்த சீகாவில தான் நம்ம என்ன செய்யணும், தஅஜுப் ஒரு ஆச்சரியமான ஒரு செயலை நம்ம வெளிப்படுத்தணும்னா இந்த ரெண்டு வசன்ல தான் கொண்டு வரணும். நாற்பத்தி நா மூணாவது சட்டம் இஷ்டரத்து நிபந்தனை இடப்படும் ஃபில் ஃபிஅலில்லதி யுதஅஜ்ஜபு மின்ஹு, அந்த ஃபிஅலிலிருந்து நிபந்தனைப்படும் அல்லது எத்தகைய ஃபிஅல் யுதஅஜ்ஜபு மின்ஹு, அந்த ஃபிஅலிலிருந்து ஆச்சரியமாக்கப்பட்டதே, ஆச்சரியமா அடையப்பட்டதே, அத்தகைய அந்த ஃபிஅலில் இருந்து நிபந்தனை இடப்படும். இப்ப எந்த ஃபிஅலிலிருந்து நாம் ஆச்சரியம் அடைந்தோமோ அந்த ஃபிஅலிலிருந்து நிபந்தனைப்படும் முபாஷரத்தன், நேரடியாக அந்த ஃபேலிலிருந்து ஆச்சரியம் அடைந்தோ அடையப்பட்டது, அத்தகைய அந்த ஃபேலிலிருந்து என்ன செய்யப்படும், நிபந்தனை என்னப்படும், ஐயக்கூன சுலாசியன், அது சுலாசியாக மூன்று எழுத்தை சார்ந்ததாக ஆகுவதும், தாமன் அந்த ஃபேல் தாமாக ஆகுவது, முஸ்பத்தாக ஆகுவது. தாம்னா நாக்கிசா இருக்கக்கூடாது, தாமாக இருக்கணும். சுலாசினா மற்ற மூன்று எழுத்தை சார்ந்தா இருக்கணும். சுலாசி முஜர்ரத் தான் வரும், சுலாசி மசீது கூட வராது. சரியா? இப்ப சுலாசியாகவும் தாமாகவும் முஸ்பத்தாக ஒன்ஃபியா இருக்கக்கூடாது, முஸ்பத்தாக இருப்பதும் மபனியலில் மாலூமி மஜ்ஹூலாக இருக்கக்கூடாது, மாலூமுக்கு அமைக்கப்பட்டதாகவும் முத்தசர்ரிஃபன் சர்ஃபு வரக்கூடியதாகவும் ஜாமிதா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். லைசல் வஸ்ஃபு மின்ஹு அலா அஃஅல, அஃஅல என்ற வஸ்னின் பிரகாரம் அந்த ஃபேலிலிருந்து வஸ்ஃபு இல்லாமல் இருப்பதாகவும், அதே போல அஃஅல வஸ்னா வரக்கூடாது. உதாரணத்துக்கு ஹலீர, ஹலீர சுலாசி தான் இருந்தாலும் அதோடைய வஸ்ஃபு அஹ்லரன் வரும். அந்த வசன் என்ன செய்யக்கூடாது, வரா வராமல் இருப்பதாகவும், காபிலத் தஃபாவுத்தி ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க இருப்பது என்ன செய்யப்படும், நிபந்தனையிடப்படும். சரியா? அப்ப எதிலிருந்து நாம் தஅஜுபாக்கப்படுமோ அந்த ஃபேலுக்கு இந்த நிபந்தனைகள் எல்லாம் தெரியும். அப்ப எதுல நம்ம தஅஜுபாக்கப்படுவோமோ, முபாஷரத்தை நேரடியாக தஅஜுபாக்கப்படுமோ. இப்ப நாற்பத்தி மூணாவது சட்டம் பாருங்க. இஷ்தரத்து ஃபில் ஃபஅலி அல்லதி யுத்தஅஜ்ஜபு மின்ஹு முபாஷரத்தன். ஒரு அந்த ஃபேலிலே நிபந்தனை இடப்படும். எந்த ஃபேல்? அல்லதி யுத்தஅஜ்ஜபு மின்ஹு முபாஷரத்தன், எந்த ஃபேலிலிருந்து நேரடியாக தஅஜுபாக்கப்படுமோ. இப்ப நேரடியாக தஅஜுப்னா இந்த ஃபா ஐன் லாம்ல நேரடியாகவே என்ன செஞ்சிடலாம், அந்த ஃபேலை நம்ம மாத்திரலாம். அஃஇல் பிஹில இந்த ஃபா ஐன் லாம் ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமால என்ன செஞ்சிடலாம், நேரடியாகவே நம்ம என்ன செஞ்சிடலாம், அந்த ஃபேலை உட்கார வச்சு நம்ம அமைச்சிடலாம். அதான் நேரடியாக அந்த ஃபேலில் இருந்து தஅஜுபாக்கப்படுமே, அத்தகைய ஃபேலில் இருந்து நிபந்தனை இடப்படும். ஐயக்கூன அந்த ஃபேல் ஆகுவது நிபந்தனை இடப்படும். சுலாசியன் மூன்று எழுத்தை சார்ந்ததாக. இப்போ சுலாசி முஜர்ரத் மட்டும்தான் வரும், மசீது ஃபீஹி கூட வராது. ருபாயி ருபாபி மசீது ஃபீ அப்படி எதுவுமே இருக்கக்கூடாது. சுலாசியாக இருப்பதும், தாமன் தாமாக இருப்பதும், முஸ்பத்தன் தாம்னா நாக்கிஸா இருக்கக்கூடாது, கான சாரா சுபஹாவாக, முஸ்பத்தன் மன்ஃபியா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம், முஸ்பத்தாக தான் இருக்க வேண்டும். மப்னியனில் மாலூமி மாலூமுக்கு அமைக்கப்பட்டதாகவும், இப்போ மஜ்ஹூலா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். முத்தசரிஃபன் சர்ஃபு வரக்கூடியதாகவும், இப்போ ஜாமிதான ஃபேலு இருக்கக்கூடாது. லைசல் வஸ்ஃபு மின்ஹு அலா அஃஅல, அந்த ஃபேலில் இருந்து அஃஅல என்ற வசனின் மீது அந்த உடைய வஸ்ஃபு இல்லாமல் இருப்பதும், அப்ப அஃஅல வசன்ல இல்லாமல் இருக்கணும். இப்ப ஹலீர பாத்தீங்கன்னா அஹ்லரன்ற அதோடைய வஸ்ஃபு அஃஅல வசன்ல வருது, அப்ப அது வராதுன்னு அர்த்தம். அப்ப அந்த ஃபேலில் இருந்து அஃஅலவுடைய வசனின் மீது அதனுடைய வஸ்ஃபு இல்லாமல் இருப்பதும், காபிலல் தஃபாவுத்தி ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும். இப்ப மவுத்து எல்லாத்துக்கும் சம்மந்தம், அதுல ஏற்றத்தாழ்வு இல்லை. அப்ப அந்த மாதிரி இல்லாமல் ஏற்றத்தாழ்வு. இப்ப நீதம்ன்றது ஒருத்தவங்களுக்கு அதிகமா இருக்கும், கம்மியா இருக்கும். அழகுன்றது ஒருத்தவங்க கம்மியா இருக்கும், அதிகமா இருக்கும். இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஃபேலாக இருக்க வேண்டும். இப்ப ஏற்றத்தாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அஃஅல என்ற வசனின் மீது அந்த ஃபேலில் இருந்து உள்ள வஸ்ஃபு இல்லாமலும் சர்ஃப் இழுக்கக்கூடியதாகவும் மஅலூமுக்கு அமைக்கப்பட்டதாகவும் முஸ்பத்தாகவும் தாமாகவும் சுலாசியாகவும் அந்த ஃபேல் இருப்பது ஷரத்திடப்படும், நிபந்தனையிடப்படும். சரியா? இப்ப நாற்பத்தி நாலாவது சட்டம் பாருங்க. இதற்கான ஃபேலு கைர சுலாசியின் அவ் நாக்கிசன், அந்த ஃபேல் ஆகியிருந்தால் மூன்று எழுத்து இல்லாததாக, சுலாசி முஜர்ரதாக இல்லாமல் சுலாசி மசீதாகவோ ருபாயியாகவோ ருபாயி மசீதாகவோ எதுவாக இருந்தாலும் சரி, சுலாசி அல்லாததாக ஆகியிருந்தால் அவ் நாக்கிசன் அல்லது நாக்கிசான ஃபேலாக ஆகியிருந்தால் அவ் அல்லது கான அப்ப நாக்கிசான ஃபேல்னா கான சார அஸ்பஹ அந்த மாதிரி நாக்கிசான ஃபேலாக ஆகியிருந்தால் அவ் கானல் வஸ்ஃபு மின்ஹு அல்லது அந்த ஃபேலில் இருந்து உள்ள வஸ்ஃப் ஆகிறது அல அஃஅல அஃஅல வஸ்னின் மீது ஆகியிருந்தால் தவஸ்ஸல்னா நாம் சேர்வோம் இல்ல தஅஜுபி மின்ஹு அந்த ஃபேலில் இருந்து தஅஜுபின் பக்கம் நாம் சேர்ப்போம் பி மா அஷத்த மா அஷத்த என்பதை கொண்டு சேர்ப்போம் அவ் அஸ்ஜித் அஸ்ஜித் என்பதை கொண்டு சேர்ப்போம். அப்ப அந்த ஃபேலிலிருந்து தஅஜுப் செய்வதற்கு நம்ம என்ன செய்யணும்? மா அஷத்ததை சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? அஸ்ஜித் என்றோ மா அஷத்த என்பதை கொண்டோ சேர்த்துட்டு வனஹீஹிமா அவ்விரண்டை போன்ற மா அஷத்த அல்லது அஸ்ஜிதை போன்ற வேற ஏதாவது கொண்டு நாம் சேர்ப்போம். வேற ஏதாவதுன்னா மா அஸ்அப அஸ்இப் அது கூட நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். இப்ப மா அஷத்த அஷ்ஜிது போல மா அஸ்அப அஸ்இப் ஆஹ் அதான் சொல்றாங்க. அது அவ்விரண்டை போன்றதை கொண்டு நாம் சேர்ப்போம். ஃபர்ஸ்ட் அதை கொண்டு வந்துடணும். வாத்தைனா இன்னும் நாம் கொண்டு வருவோம் பாததாலிக்கு அதற்கு பிறகு பி மஸ்தரிஹி அந்த தஜுபுடைய மஸ்தர் எதில் எந்த ஃபேலில் இருந்து நாம் ஆச்சரியப்பட்டோமோ அந்த ஃபேலின் மஸ்தரை கொண்டு நாம் வருவோம். அதற்கு பிறகுனா இந்த மா அஷத்த அல்லது அஷ்ஜித் அதை போன்றதற்கு பிறகு அதனுடைய மஸ்தரை கொண்டு நாம் வருவோம். எது எதை பார்த்து நாம் ஆச்சரியப்பட்டோமோ அந்த ஃபேலுடைய மஸ்தரை கொண்டு வருவோம். சரீஹன் வெளிப்படையாகவோ அவங்க அவ்வளவு தவில் செய்யப்பட்ட நிலையிலோ வெளிப்படையான நிலையிலோ, வெளிப்படையான நிலையில நேரடியான மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கும். உதாரணமாக ஆஹ் உதாரணம் இஸ்தஹம்ம பார்த்தோம். அதுக்கு நேரடியான இஸ்திஹாம் என்பது நேரடியாகவே என்ன கொடுத்தது, மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்குது. முஅவ்வலன்றது ஐ இஸ்தஹிம. இப்ப இஸ்தஹிமன்றது முல்லாரிக்கு, அதுல அன்னு மஸ்தர் அன்னு வந்தனால அது மஸ்தருடைய அர்த்தமா மாத்தி விட்டுரும். அதனால இப்ப முல்லாரிக்கு என்ன தவீல் செய்யறோம், மஸ்தருடைய தவீல் அதோடைய விளக்கம் கொடுக்கணும். அப்ப இஸ்திஹாமன் என்ற உதாரணத்துக்கு இஸ்திஹாம் என்று நேரடியான மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடியதை கொண்டு வரலாம். அவும் அவ்வலன் அல்லது விளக்கப்பட்டது, ஆஹ் விவரிக்கப்பட்டது, மஸ்தருடைய அர்த்தத்தை கொண்டு விவரிக்கப்பட்ட அந்த மஸ்தரை கொண்டு என்ன செய்யலாம், ஐ இஸ்தஹிம மாதிரி. ஆஹ் இது முஅவ்வல், மஸ்தரே முஅவ்வல். அது அந்த இதிலும் நம்ம என்ன செய்யலாம், அதை கொண்டு வருவோம். சரியா?
முடிஞ்சிருச்சா? அடுத்து வாருங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு சட்டம் தான் இருக்கிறது. ரெண்டு சட்டம் என்ன? நாற்பத்தி ஐந்தாவது சட்டம், இதா கானல் ஃபஅலு மப்னியனில் மஜ்ஹூலி அவ் மன்ஃபியன், மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டதாக அந்த ஃபஅல் ஆகியிருந்தால், அவ் மன்ஃபியன் மன்ஃபியாக ஆகியிருந்தால், துவுஸ்ஸில இல தஅஜுபி, தஅஜுபின் பக்கம் இணைக்கப்படும், மின்ஹு அந்த ஃபஅலில் இருந்து தஅஜுபின் பக்கம் இணைக்கப்படும், பிமா அஷத அஷ்தித், மா அஷத்தவோ அல்லது அஷ்திதோ வனஹ்விஹிமா அதை போன்றதோ இணைக்கப்படும். அதை போன்றதுன்னா மேல நிறைய பார்த்தோம். அஸ்அப, அஸ்இப், மா அஸ்அப, அஸ்இப் என்று பார்த்தோம். அலர்ற பார்த்தோம், அக்பஹ பார்த்தோம். அப்ப அக்பி, மா அக்பஹ, அக்பி, அதான் மா அஷத்த அல்லது அஷ்தித் அதை அவ்விரண்டை போன்றதை கொண்டு அந்த ஃபேனில் இருந்து தஅஜுபின் பக்கம் இணைக்கப்படும். மத்லூபன் பி மஸ்தரிஹி அவ்வலன், அந்த ஃபேனுடைய மஸ்தரை கொண்டு பின்தொடரப்பட்டதாக. அதோடைய மஸ்தர் எப்படி இருக்கணும்? அவ்வல் தவீல் செய்யப்பட்ட நிலையில் உள்ள அந்த ஃபேனுடைய மஸ்தர் தவீல் செய்யப்பட்ட நிலையில்னா அன்னை வச்சுதான் இங்க கொண்டு வரணும், சரியா கொண்டே வரக்கூடாது. எப்போ மப்னி மஜ்ஹூலுக்கோ மன்ஃபிக்கோ நம்ம தஜ்ஜுப் எடுக்கும் பொழுது மா அஷத்த அஷ்தித் எழுதிட்டு பின்னாடி என்ன மஸ்தர் எழுதும் பொழுது சரிஹா கொண்டு வரக்கூடாது. அவ்வலன் தவீல் செய்யப்பட்ட நிலையில் அந்த ஃபேனுடைய மஸ்தரை கொண்டு பின்தொடரப்பட்டதாக பின்பற்று பின்தொடரப்பட்ட நிலையில் அஷத்த அல்லது அஷ்திதை கொண்டு அவ்விரண்டைக்கு போன்றதை கொண்டு நாம் என்ன செய்யப்படும், கொண்டு சேர்க்கப்படும். சரியா? அதான் சொல்றேன். அடுத்து பாருங்க, இதோடைய விளக்கம் எல்லாம் நாம் கடந்த பாடத்தில் தெளிவாக பார்த்து விட்டோம். கடைசியாக நாற்பத்தி ஆறாவது சட்டம் பாருங்க. லாயு தஅஜ்ஜபு, தஅஜ்ஜுபாக்கப்படாது, மினல் ஃபஅலில் ஜாமிதி முத்லகன், ஃபஅல் ஜாமிதிலிருந்து தஅஜ்ஜுபாக்கப்படாது முத்லகன். பொதுவாக கடந்த பாடத்தில் கூறியோம் அல்லவா, ஜாமிதான ஃபஅலான நஅம பிஅஸ இதிலிருந்தெல்லாம் என்னவே வராது, முத்லகன் பொதுவாகவே தஅஜ்ஜுபாக்கப்படாது. இந்த ஃபஅல் எல்லாம் தஅஜ்ஜுபுடைய மஸ்தர்ல கொண்டே வரப்படாது. வலா மினல் ஃபஅலி அல்லதி லா யதஃபாவத்து மஅனாஹு, இன்னும் அந்த ஃபஅலிலிருந்து தஅஜ்ஜுபாக்கப்படாது. எந்த ஃபஅல் அல்லது எத்தகைய ஃபஅல் என்றால் லா யதஃபாவத்து மஅனாஹு, அந்த ஃபஅலுடைய அர்த்தம் ஆஹ் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்குமே. அந்த ஃபஅலுடைய அர்த்தம் என்ன இருக்காது, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்குமே. அத்தகைய அந்த ஃபஅலிலிருந்தும் என்ன செய்யப்படாது, தஅஜ்ஜுபாக்கப்படாது. அப்ப ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு மௌத்துல என்ன இல்லை, அந்த மௌத்துடைய கருத்துன்றது ஏற்றத்தாழ்வு இல்லை. அப்ப அத்தகைய அந்த ஃபஅலுக்கு என்ன செய்யப்படாது, தஅஜ்ஜுபாக்கப்படாது. சரியா? அப்ப காயிதாக்கள் முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை நாம் பார்ப்போம்.
வாருங்கள், இதோடைய பயிற்சியை தொடர்ந்து அடுத்த பாடங்களில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.